இன்னைக்கு சினிமா திரை விமர்சனம் காணொலியில பத்ம பூஷன் ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்து வேலை நன்று வெளியான குட் பேட் அக்லி படத்தோட திரை விமர்சனத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் மத்தியில ஒரு மிகுந்த எதிர்பார்ப்புடன் இந்த படம் ரிலீஸ் ஆச்சு. ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் எதிர்பார்ப்பு இந்த படம் பூர்த்தி செய்ததா இல்லையா, வாங்க பார்த்துடலாம்.
அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா, அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
இந்த படத்தோட கதை, ஏ கே அஜித்குமார் அவர்கள் இந்த படத்துல மும்பையில ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரா அவர் இருக்கிறாரு. இந்த படத்துல அவருக்கு மும்பையில வச்சிருக்க பேர் என்னன்னா ஏ கே ரெட் டிராகன் அப்படின்னா எல்லா கேங்ஸ்டர்ஸும் அவரை கூப்பிடுவாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய கேங்ஸ்டரா இருக்கிற இவரு இவருடைய குழந்தையை பார்க்கறதுக்காக இவர் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வேண்டாத சில கேங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலை அட்டாக் பண்ணுறாங்க. திர்ஷா அவர்கள், அதாவது ஏகே அவர்களோட மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் குழந்தையை தொட வரும்போது என் குழந்தையை நீங்கள் தொடாதீங்க, ஒரு அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை தரேன்னு சொல்லி தான் என்னை நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க. நீங்கள் மறுபடியும் கேங்ஸ்டர் தொழிலை கண்டினியூ பண்ணுற மாதிரி தான் தெரியுது, நீங்கள் திருந்துற மாதிரி தெரியல. அதாவது உங்களுடைய பாஸ்ட் வாழ்க்கையை அழிச்சிட்டு ஒரு புது மனுஷனாக நீங்கள் திருந்தி வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய மனைவிக்காகவும் குழந்தைக்காகவும் குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டு எல்லா தப்பையும் கோர்ட்டில் சொல்லிட்டு அவர் ஜெயிலுக்கு போகிறாரு. ஏ கே அஜித்குமார் அவர்கள் அவருடைய மகனுக்காக மூணு மாதத்துக்கு பிறகு ரிலீஸ் ஆக வேண்டிய இவர் அவருடைய பையனுக்காக முன்னாடியே அவர் ரிலீஸ் ஆகிறாரு. எந்த மகனுக்காக இவர் விடுதலை ஆனாரோ அந்த மகன் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரக் கேஸில் இவர் மாட்டிக்கிறாரு. இவர் ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காரு, அதே மாதிரி கார்லேயும் ட்ரக் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வழக்கு பதிவு பண்ணி இவர் ஜெயிலில் போட்டுறாங்க. இதற்கு பிறகு இவர் பையனை ஜெயிலுக்கு அமிச்சது இதுக்கு யார் காரணமாக இருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக மறுபடியும் ஏ கே அஜித்குமார் அவர்கள் இந்த படத்தில் எந்த மகனுக்காக இவர் ரெட் டிராகனா நான் வெளியே வரேன் அப்படின்னு சொன்னாரோ, இதற்கு பிறகு ஏ கே ரெட் டிராகன் அவருடைய பையனை ஜெயிலுக்கு யார் அனுப்புனது அப்படின்னு கண்டுபிடிச்சி அவருடைய பையனை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வந்தாரா இல்லையா அப்படிங்கிறதா இந்த படத்தோட முழுமையான கதை.
கேங்ஸ்டார் திரைப்படங்கள் எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருக்கலாம். அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்களே கேங்ஸ்டார் திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு, ஜனா, பில்லா. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கேங்ஸ்டார் திரைப்படத்திலேயே ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களுடைய டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரொம்பவே ஒரு வித்தியாசமான முறையில் ஏ கே அஜித்குமார் அவர்களை ஒவ்வொரு காட்சிகள்லையும் ஏ கே அஜித்குமார் அவர்களை அவர் செதுக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏ கே அஜித்குமார் அவர்களுடைய ஆக்ஷன் காட்சிகளாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பாடல்களில் நடனம் ஆடுற காட்சிகள், எல்லா காட்சிகளுமே படம் முழுவதும் ரசிகர்கள் எல்லாருமே ஆரவாரம் பண்ணிட்டான் இந்த படத்தை வந்து பார்க்குறாங்க. ஏன்னா இந்த படம் அந்த மாதிரி தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்த கதை அப்படின்னு கூட சில சோசியல் மீடியாவில் இந்த படத்தோட திரை விமர்சனம் பண்ணும்போது சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோட கதை வந்த கதை அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த ரெட் இந்த படத்துலையும் ஏ கே அஜித்குமார் அவர்கள் ரவுடியா இருப்பார். அவர் ஒரு பொண்ணை காதலிப்பார். அவருடைய காதலிக்காக ரவுடிசத்தை விடுற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் வச்சிருந்தாங்க. ரவுடிசத்திலேருந்து இவர் மாறாத மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் காட்டுவாங்க. நீ மாறக்கூடாது ரெட்டு அப்படின்னு ராஜு அவர்கள் சொல்லுவார் இந்த படத்தில். அந்த மாதிரி கடைசி வரைக்கும் அவர் ரவுடியா இருக்கிற மாதிரி தான் அந்த படத்தில் காட்டியிருந்தாங்க. இந்த படத்துலையும் கேங்ஸ்டராக இருந்து குடும்பத்துக்காக அவர் சராசரி மனுஷ வாழ்க்கை வாழணும்னு அவர் நினைக்கிறாரு. கேங்ஸ்டராக இருந்து குடும்பத்துக்காக திருந்துற மாதிரி திரைப்படம் தான். ஏன்னா இது ஏற்கனவே நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கலாம். ஆனால் எடுத்த விதம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காட்சிகளையும் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ரொம்ப வித்தியாசமான முறையில் அவர் திரைக்கதை அமைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவும் சரி, செகண்ட் ஹாஃப்லையும் சரி, இந்த படம் வந்து ஓடுறதே தெரியல. அந்த லெவலுக்கு வேகமான முறையில் இந்த படத்தோட திரைக்கதையை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஒரு திரைப்படம் பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் சரி, இளைய தளபதி விஜய் அவர்களோட படமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்களோட திரைப்படமாக இருந்தாலும் சரி, அந்த திரைப்படம் ஒரு மூணு அந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பிரமாதமான முறையில் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு படம் முழுவதுமே கை தட்டிட்டு தான் அந்த படத்தை பார்த்துருப்பாங்க. அது தலைவர் சூப்பர் ஸ்டாரோட படமாக இருந்தாலும் சரி, எல்லார் படமும் அதே மாதிரி தான். இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமாரோட திரைப்படம் படம் முழுவதுமே கை தட்டிக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் ரசிகர்கள் பார்க்குறாங்க. கேங்ஸ்டார் திரைப்படம் எத்தனையோ திரைப்படங்கள் வந்திருந்தாலும் குடும்பத்துக்காக திருந்துற மாதிரி வச்சிருந்தாலும் சரி, அதே மாதிரி காதலிக்காக திருந்துற மாதிரி வச்சிருந்தாலும் சரி, அந்த படங்களில் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் வைக்கப்பட்ட காட்சிகள் மாதிரி கண்டிப்பாக எந்த திரைப்படங்களையும் வைக்கப்படலை, எந்த திரைப்படங்களையும் இந்த மாதிரி காட்சி வந்து வரலை அப்படின்னு தான் சொல்லணும். ஏ கே அஜித்குமார் அவர்கள் என்னுடைய பாஸ்ட்டை வந்து நான் அழிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏ கே அஜித்குமார் அவர்கள் இந்த படத்தில் அவருடைய துப்பாக்கிலாம் எடுத்து மிஷினில் வந்து உடைக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சுருப்பாங்க. இந்த காட்சிலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு திரைப்படங்களையும் வரல அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் இந்த படத்தில் அந்த காட்சி இருந்தது. இந்த குட் பேட் அக்லி படத்தில் எந்த ஒரு சீனுமே ஒரு லேகாக இருக்குது, போர் அடிக்குது, இந்த சீன் வந்து தேவையில்லாத சீனு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இந்த படத்தில் ஒவ்வொரு காட்சிகளும் நம்மளை ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த திரைப்படத்தில் இருக்குது. அந்த மாதிரி தான் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த படத்தோட டைரக்ஷன், ஸ்டோரி, திரைக்கதையை அவர் அமைச்சிருக்காரு. இந்த படத்தில் ஏ கே அஜித்குமார் அவர்களை இந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்த்தோம் அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஏ கே அஜித்குமார் அவர்களை ஒரு வித்தியாசமான கோணத்தில் அவர் காட்டியிருக்காரு. இந்த படம் முழுவதுமே ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள்லாம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணிட்டு தான் இந்த படத்தை பார்க்குறாங்க. இந்த படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி இதுதான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் எந்த ஒரு பெரிய நடிகரோட திரைப்படமாக இருந்தாலும் ஒரு நாலு நாள் ஆனதுக்கு அப்புறம் அந்த திரைப்படத்துக்கு கரகோஷம் வந்து கொஞ்சம் கம்மியாகும். இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னையோட நாலு நாள் ஆகுது. கமலா தேட்டரில் இன்னைக்கு பன்னெண்டு மணி காட்சி பார்க்கும்போது கரகோஷம் வந்து கம்மியாகலை, இன்னும் அதிகமாக தான் ஆகுது அப்படின்னு சொல்லணும். இந்த கமலா தேட்டரில் திரையரங்குகளை நீங்களே பாருங்க, ரசிகர்கள் எந்த லெவலுக்கு ஆரவாரம் பண்றாங்கன்னு நீங்களே பாருங்க.
அதே ஸ்டைலு, அதே வாக்கு, அதே சிரிப்பு. நம்ம விண்டேஜ் ஹீரோ is back.
இந்த படத்துல ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடித்த அமர்க்களம், தீனா, பில்லா இந்த படத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரியே இந்த கதாபாத்திரத்தை இந்த படத்துல இணைச்சிருக்காங்க. இந்த படத்துல ரசிகர்களை ரொம்பவே இந்த காட்சிகள்லாம் கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி கோணத்துல ஏ கே அஜித்குமார் அவர்களை ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் தான் முதல் முறையா அவர் பயன்படுத்தியிருக்காரு.
இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னியோட நாலு நாள் ஆகுது. எந்த திரையரங்குகளையுமே இந்த படம் வந்து ஃப்ரீயாக டிக்கெட் கிடைக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஏதாவது ஒரு திரையரங்குகளில் சீட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா திரையரங்குகள்லையும் இந்த திரைப்படம் இது வரைக்கும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வைலன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சில சோசியல் மீடியாவில் இந்த படத்தோட திரை விமர்சனம் காணொலியில் சொல்லியிருந்தாங்க. படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரி அந்த காட்சிகளுக்கு தேவைப்பட்ட மாதிரி தான் இந்த வைலன்ஸ் காட்சியை வச்சிருக்காங்க. எப்படி வைலன்ஸ் காட்சிகள் ஒன்றும் தேவையில்லாமல் வைக்கல, இந்த படத்தோட கதைக்கு தேவைப்பட்டது, அதனால தான் அந்த வைலன்ஸ் காட்சியை வச்சிருக்காங்க. அந்த வைலன்ஸை நீங்கள் ஏன் பார்க்குறீங்க? அதாவது வைலன்ஸ் எல்லாம் வந்து வேணும்னே வைக்கல, கதைக்கு வந்து காட்சிகளுக்கு தேவைப்பட்டது, அதனால தான் இந்த படத்தில் வைலன்ஸ் காட்சிகள் அதிகமாக வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கதைக்காக வைக்கப்பட்ட வைலன்ஸ் காட்சிகள் வைலன்ஸ் காட்சிகள் இந்த படத்தில் அதிகமாக வச்சதுனால ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் இந்த திரைப்படத்தை வந்து பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சில பேர் வந்து சோசியல் மீடியாவை சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த காலத்தில் இருக்கீங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம், ஒரு படம் நல்ல கதை, வேகமான திரைக்கதை, டைரக்ஷன் இந்த திரைப்படத்தில் ரொம்ப வித்தியாசமான முறையில் இருந்தாவே அந்த திரைப்படத்தில் சண்டை காட்சிகள் அதிகமாக இருந்தால் கூட எல்லா ஆடியன்ஸுமே அந்த திரைப்படத்தை ரசித்து பார்ப்பாங்க. அந்த திரைப்படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. அதே மாதிரி தான் இந்த திரைப்படமும் ஃபேமிலி ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இந்த திரைப்படத்தை எல்லாரும் ஃபேமிலியாக தான் வந்து பார்க்குறாங்க. இந்த குட் பேட் அக்லி படத்தை இந்த குட் பேட் அக்லி படத்தை தூக்கி நிறுத்திருக்கிறது முதல்ல யாருன்னு கேட்டீங்கன்னா ஏ கே அஜித்குமார் அவர்களோட நடிப்பு தான் இந்த திரைப்படத்தில் படம் முழுவதுமே தூக்கி நிறுத்திருக்கு. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்களோட ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டைரக்ஷன், அதே மாதிரி இசையமைப்பாளரும் நடிகருமான ஜி வி பிரகாஷ்குமார் அவர்களோட இந்த படத்தோட இசை, இந்த படத்தோட பாடல் காட்சிகளாக இருந்தாலும் சரி, பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருந்தாலும் சரி, இந்த படத்தில் ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த படத்துக்கு வந்து உயிர் நாடியே பேக்ரவுண்ட் மியூசிக் தான் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி தான் ஒவ்வொரு காட்சிகளுக்கும் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அவர் மிரட்டியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் அவருடைய இசை இருந்தது. அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்களுக்கு இந்த படத்தில் டூயட் காட்சிகள்லாம் கிடையாது. த்ரிஷா அவர்களே அவர் வீட்டுக்கு வரும்போது கண்ணோடு கண் சேரும்போது கிரீடம் திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடலை இந்த படத்தில் வச்சிருக்காங்க.
இந்த படத்தில் டூயட் சாங் இல்லைன்னா கூட ஏ கே அஜித்குமார் அவர்களுக்காக வைக்கப்பட்ட எல்லா சாங்குமே இந்த படத்தில் ரொம்பவே பிரமாதமான முறையில் ஜி வி பிரகாஷ்குமார் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. ஏன்னா இந்த படத்தில் பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடனம் ஆடுற சீன்லாம் ஒன்றுமே தேட்டரில் கேட்கல. அந்த லெவலுக்கு ரசிகர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இந்த படத்தோட டான்ஸ்லாம் அவங்க ரசித்து பார்க்குறாங்க. ஏ கே அஜித்குமார் அவர்கள் ரொம்ப குண்டா இருக்காரு, டான்ஸே ஆட முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த படத்தில் வந்து ஏ கே அஜித்குமார் அவர்கள் பதிலடி கொடுத்துருக்காரு. என்னாலே டான்ஸ் வந்து ஆட முடியும் அப்படின்னு பதிலடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தில் அந்த லெவலுக்கு தான் அவர் டான்ஸ் ஆடியிருக்காரு. அதே மாதிரி இந்த படத்தில் கேமியோ கதாபாத்திரத்தில் சிம்ரன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. சிம்ரன் அவர்கள் வர சீன் எல்லாம் இந்த படத்தில் அவங்க ரெண்டு சீன் வராங்க. ரெண்டு சீனுமே ரசிகர்கள் எல்லாரும் ரசிச்சுட்டு தான் பார்க்குறாங்க. ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்களுடைய கேமியோ கதாபாத்திரம் எல்லா ஆடியன்ஸையும் ரசிக்க வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் இருந்தது. அதே மாதிரி இந்த படத்தில் ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த சகலகலா வல்லவன் இந்த படத்தில் இடம்பெற்ற இளமை இதோ இதோ பாடலை ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பாடலை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு புது வருடம் பிறந்தாவே இந்த பாடல் தான் எல்லா சரௌண்டிங்லேயும் ஒலிக்கும். அந்த லெவலுக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஹிட்டான ஒரு பாடல் தான் இளமை இதோ இதோ. இந்த பாடலை சண்டை காட்சிகளில் குட் பேட் அக்லி படத்தில், அதாவது ஏ கே அஜித்குமார் அவர்கள் சண்டை காட்சி போடும்போது இந்த பாடலை தான் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒத்த ரூபா தாரை, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, இந்த பாடல்களையும் ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த குட் பேட் அக்லி படத்தில். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் த்ரிஷா, பிரபு, பிரசன்னா, ஜாக்கி ஷரப், அர்ஜுன் தாஸ் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஜாக்கி ஷரப் அவர்கள் அர்ஜுன் தாஸ் அவர்களுக்கு மெயின் லீடராக அவர் தான் இந்த படத்தில் வராரு. ஜாக்கி ஷரப் அவர்களோட நடிப்பு இந்த படத்தில் வெறுப்போகிற மாதிரி தான் இந்த படத்தில் இருக்குது. ஆனால் வில்லனாக வர அர்ஜுன் தாஸ் அவர்கள் இந்த படத்தில் டபுள் ஆக்ஷனில் அவர் நடிச்சிருப்பார். அவருடைய நடிப்பு பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமார் அவர்களுக்கு ஈக்குவலாக இந்த திரைப்படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் நடித்த நடிகர்கள் எல்லாரையுமே இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த படத்தோட கதைக்கு ஏற்ற மாதிரியே எல்லாரையுமே ரொம்ப சிறப்பான முறையில் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் நடிக்க வச்சிருக்காரு. இந்த படத்துக்கு ப்ரொடியூசர் மிகப்பெரிய வெற்றி பெற்ற புஷ்பா டூ ப்ரொடியூஸ் பண்ண மைதிரி மூவி மேக்கர்ஸ் தான் இந்த படத்தை முதல் முறையாக தமிழில் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு அபிநாதன் ராமானுஜம். இந்த படத்தோட ஒளிப்பதிவும் சரி, படத்தோட எடிட்டிங் ரொம்பவே சிறப்பான முறையில் இவங்க ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட ஒளிப்பதிவு இந்த படத்தை பார்க்குற ஆடியன்ஸை மிரள வைக்கிற மாதிரி தான் இந்த படத்தில் இருந்திருக்கு. இப்போ இந்த குட் பேட் அக்லி படம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செஞ்சதா இல்லையான்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இந்த திரைப்படம் ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்களை மட்டும் இல்லை, எல்லா ஆடியன்ஸையுமே ஒரு பூர்த்தி செய்த திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் அப்படி தான் இருந்தது. இந்த குட் பேட் அக்லி படத்தை நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நான் சொன்ன இந்த கருத்து சரியா இல்லை தவறான்னு உங்களுடைய கருத்துக்களையும் இப்போ நம்ம கொடுத்துருக்கிற சினிமா திரை விமர்சனம் காணொலியில் குட் பேட் அக்லி படத்தை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.